பண பிரச்சனை வந்து தீரணும்னா இந்த பரிகாரத்தை செஞ்சால் பண பிரச்சனை வந்து நமக்கு தீரும். எளிய முறையிலான பரிகாரம் தான் இது. ரத சப்தமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுக்கு முன்னாடி ரத சப்தமி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய வழிபாடு என்பது பழங்காலம் முதல் கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு பழமையான வழிபாடாகும். பொங்கல் பண்டிகையில் நம்ம சூரியனை வழிபடுறதை விட இந்த ரத சப்தமி அன்னைக்கு சூரிய பகவானை வழிபடுவது வந்து மிகுந்த பலனை அளிக்கக்கூடும். ரத சப்தமி அன்னைக்கு மிக எளிமையான பரிகாரங்களை செய்கிறதால சூரிய பகவானுடைய அருள், அது மட்டும் இல்லாமல் பாவங்கள் நீங்கி வேலை, வருமானம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படும். இந்த எளிய பரிகாரங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி ரத சப்தமி வழிபாட்டு சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த ரத சப்தமி இந்த இந்த சக்தி வாய்ந்த நாளில் சூரிய வழிபாடு தான் வந்து மிகுந்த பலன் அளிக்கக்கூடிய ஒரு வழிபாடு. ஏன்னா ஆத்மாவுடன் தொடர்புடைய கிரகம் ஆவார் இந்த சூரிய பகவான் வந்து ஆத்மாவுடன் தொடர்புடைய கிரகம். அதனால் சூரிய பகவானை ரத சப்தமி அன்று வழிபட்டால் சகலவிதமான பாவங்களும் தீரும், கர்ம வினை குறையும். முக்கியமாக பண பிரச்சனை தீரணும்னா என்ன பரிகாரம் செய்யணும்? ரத சப்தமி அன்னைக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் சிறிதளவு தண்ணீர் எடுத்து அதில் சிறிதளவு பால், சிறிதளவு மஞ்சள் ஆகியவற்றை கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாத்திரம் வந்து பிளாஸ்டிக்காக கூட இருக்கலாம். இந்த தண்ணீரை எடுத்துக்கிட்டு வந்து வெள்ளை எருக்கம் செடிக்கு அருகில் போய் நாம் வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகள், பாவங்களை மன்னித்து வாழ்க்கையில் நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூணு முறை சொல்லணும். ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக, ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக. இதை மூணு முறை சொல்லி சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு இந்த தண்ணீரை வந்து வெள்ளை எருக்கம் செடிக்கு ஊற்ற வேண்டும். இப்படி இந்த எளிமையான பரிகாரத்தை செய்கிறதால நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.